Bhoothalathai Oradiyaal அளந்த ரூபமானவா, பொற்பாத தாமரை சரணம் பணிந்து பூஜை செய்குவேன். மாதவா கோவிந்தா ஹரி கேசவா நாராயணா, நாதகீத வேத மந்திர ராம ராம ராமனே. சூகரத்தின் வடிவெடுத்த சுந்தரா சௌ சௌந்தரா, ஏகலோக நாயகா நீ எங்குமாய் நீரைந்தவா. மேகமாயளாவி நின்ற வேத ஞான தேசிகா, நாகமீதில் மேவு என்ற ராம ராம ராமனே. காரணாதாமோதரா கரிய நீல வண்ணனே, பூரணாபயோதரா புராதனா நீராதனா. வாரணாதி மூலமென்ற போது வந்த வாமனா, நாரணாய சோதை புத்ரா ராம ராம ராமனே. வீரசிம்ஹ உக்ரமுற்ற விஜயன் மீது தசரதன், பாரின் மீது மைந்தனாக வந்த பஞ்ச சகாயனே. பூரணா கிருபாகரா புதிய தூணில் வந்து முன் நாரசிம்ஹ ரூபமான ராம ராம ராமனே. மாமனான கம்சனை வளைந்து கொன்ற வென்றவா, பூமியுண்டு மீண்டவா புகழ்ந்த பொன்னரங்கனே. வாமன ஸ்வரூபனான வாசுதேவ தேவனே, நாமமாயிரம் படைத்த ராம ராம ராமனே. கோடி சூரிய பிரகாச கொண்டல் மேக வண்ணனே, வாடி நொந்திடைந்திடாமல் வந்தருள் புரிந்தருள். தேடி அந்த கன்பு குண்டு சீரிமேவி உன்னிடம் நாடி வந்த போதும் காரும் ராம ராம ராமனே. தந்திதான் முன்னோலமென்ற போது வந்த வாமனா, வந்து காத்ததன்று போல் வந்து காப்பதெந்த நாள். செந்திரு மணாளனான ஸ்ரீனிவாசநாதனே, நந்தி சேகரன் தரித்த ராம ராம ராமனே. எண்ணி என்பரான பேர் இடத்திருந்து வாவியே, புண்ணிய நாம தேசிக புவன ரட்சகாரனே. வண்ணனே லீலா வினோத வாசனே நின் மலரடி, நண்ணினேன் வைகுந்தமேவும் ராம ராம ராமனே. தானம் செய்தும் அருகிலே நான் தவங்கள் செய்தும் அருகிலே, ஆனவன் பரான பேர்க்கு அன்னமிட்டும் அருகிலே. தேனமோதூர் துழாய் கொண்டு உன்னை சிந்தை அருகிலே, நான் அறிந்ததொன்றுமில்லை ராம ராம ராமனே. களப வாசனை மிகுந்த கரிய மேக வண்ணனே, துளப மாலை மார்பினில் பூதைந்த ஸ்ருதி வேதநாயகா. உளமகிழ்ந்து கருணை கொண்டு உன்னடிமை என்று நான் நளின பாதம் தந்து காரும் ராம ராம ராமனே. இல்லறத்தின் மாயையாலே ஏங்கினேன் மயங்கினேன், புல்லறிவு கொண்டு யானும் போற்றி உன்னை பணிந்திலே. அல்லல் உற்ற காயம் என்று அறிந்து வந்து என்னுளே நல்லறிவு தந்து ரட்சி ராம ராம ராமனே. சங்கு சக்கரம் தரித்த சாரு ஸ்ரீனிவாசா சகாயனே, எங்குமாய் நீரைந்த வாயிலங்குமுல் நூல் மார்பனே.
மங்குல் மேனி யாழ் இலங்கு மகர குண்டலாதிபா ரங்கநாயகா முகுந்தா ராம ராம ராமனே. ஆழி மீது நின்றுயர்ந்த அச்சுதா முன் ஆதியில் ஏழு மாமரத்தை எய்தி ராவணாதி காதிகள் மாளவேஷரம் தொடுத்த மாயனே மகிழ்ந்து நீ என்னாலும் நீ உகந்து காரும் ராம ராம ராமனே. கோவில் இன்று உயர்ந்தவா கூசத்தில் ஏறி நின்றவா காளை கன்று மெய்த்தவா முன் கம்சனை வதைத்தவா சால நான் மோகனையுந்தி தன்னில் நீ படைத்தவா நாலு வேதமும் புகழ்ந்த ராம ராம ராமனே. மத்ஸ்யரூப ராகவாவ ராகரூப ராகவா கொச்சையாயருக்குகந்து குன்றெடுத்து நின்றவா பச்சையாலில் நீ தொயின்ற பச்சை நீல வண்ணனே ரக்ஷகா ஸ்ரீ ராகவா ஸ்ரீ ராம ராம ராமனே. தஞ்சமாவதேதுன் பாத தாமரை சரண் புகுந் மிஞ்ச வேறு தப்புமில்லை மேக நீல வண்ணனே. அஞ்சல் அஞ்சல் என்று கையமர்த்தி ஆதரிப்பையா ரஞ்சித பிரகாசனான ராம ராம ராமனே. விருந்து செய்ய வேண்டுமென்று விதுரன் மனையிலேகியே இருந்து மாயே யாகவில்லிரண்டு துண்டமாக்கினார். பொருந்து மாய மோமயக்க புண்டரீக மாயனே நறுந்துளவ மணிதரங்க ராம ராம ராமனே. மாயவா முன் பாரத போர் வந்து தோன்றும் நாளையில் நேயமாயர்ஜுனருக்கு நின்று தேரை ஊர்ந்தவ ஆயனே ஆனந்தமான ஆதிலட்சுமி எனும் நாயகி மணாளனான ராம ராம ராமனே. பாவி என்று பேர் கொடாதே பஞ்சபாதகங்களை மேவி நூறு குற்றமே செய்தாலும் வெந்து மெய்தனில் காவலாக நீ இருந்து கருணை கொண்டு காரையா. நாவினில் நீதம் துதிப்பேன் ராம ராம ராமனே. அம்பு வீழி மாதர்கள் ஆசை தன் வலைக்குள்ளே இன்ப சாகரம் தரித்த எண்ணமற்ற வஞ்சகன் வம்பு கோடி செய்திடினும் மாயனே பொறுத்திடாய். நம்பினேன் நான் உனதடிமை ராம ராம ராமனே. கந்தர்மர் தோழாயணிந்த கருடகேச வாகனா சொந்தடிமை இவனுமென்று சூஷ்மபாதம் நல்கியே இந்த வேளை வந்து ரட்சி ஏகலோக நாயகா. நந்தகேசவா முகுந்த ராம ராம ராமனே. சிகர கோபுரம் சிறந்த செய்ய வீதி சூழவே மகர தோரணம் சிறப்ப வருசை மண்டபங்களும் பகரமுற்ற கொடிகளும் பணிந்துதான் அயோத்தியில் நகரவாசமாயிருந்த ராம ராம ராமனே. குற்றமென்பதேது செய்தாலும் கொலைகள் செய்திலும் பெற்ற தாய் வீரோதமுண்டோ பிள்ளை என்றே கொஞ்சுவார். அற்ற தன்மை யாவனோ யான் குறை செய்து மெல்லுமென் நற்றமிழ் ஓகந்து காரும் ராம ராம ராமனே. சாடி செய்து துரியோதனன் சபையில் தேர்வதி தனை ஆடையுரித்த போது ஆதி மூலமென்றிடவனும் வாடிடாமல் நாணம் காத்து விளையுமாறு சேலைகள் நாடியொன்று லட்சமாகும் ராம ராம ராமனே.